சம்மனா உங்கள் வயசில் என்னால் ஏற முடியுமான்னு தெரியல. இங்கே பாரு, இவங்க போகிறதும் கரெக்டான பாதைன்னு நினைக்கிறேன் நான்.
எங்க அதில் போற?
அதான் அந்த குரங்குங்க பாதையில அந்த கவர் சத்தம் கேட்ட உடனே பிடிங்கிட்டு போயிடுச்சு. இப்போ எதுக்கு சிரிக்கிறோம்னா கஷ்டத்தில் இருக்கும். கஷ்டத்தில் பசியில் பைத்தியம் முடிஞ்சு சிரிச்சுக்கிட்டு. மட்டை கூடு இல்லைன்னா உனக்கும் எனக்கும் இப்போ சண்டை.
நான் அந்த வியூ பாயிண்ட் போக போறேன்.
ஓடும் வந்துட்டோம். சுரங்க பாதை. ஆனா உங்களுக்கு தெரியுமா? தொலை வரீங்களா? சரி வாங்க சேர்ந்து தொலைவோம். நாங்கள் பார்த்தா உங்ககிட்ட சொல்கிறோம், நீங்கள் பார்த்தா எங்ககிட்ட சொல்லுங்க. ஓகேண்ணா. இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கு இந்த தண்ணியை பார்க்கறதே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என் மூஞ்சி கொஞ்சம் அடிப்போம். ஓடும் வந்துட்டோம்.
இல்ல இருக்கு இருக்கு இன்னும்.
இங்கே பாரு,
ஏன்னா அப்படி சொல்றீங்க? அப்படி
இது என்னன்னு தெரில. தண்ணி வர ஏரியாவாக தான் இருக்கணும்.
தண்ணி வருது. இல்லை சாவி எரியுதுடா.
இங்கே அதோட என்ட்ரன்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே போனால் ஃபைனலாக சோழர்கள் வாழ் இடத்தை கண்டுபிடிச்சுன்ற மாதிரி தான் இருக்கும். இங்கே வரைக்கும் பெயிண்டாக பார்த்து தூக்கிட்டு வந்திருக்காங்களே இவங்க, என்னதான் பண்ணுறது?
போயிட்டு வந்துட்டான்.
என்ட்ரன்ஸுங்க.
ஃபுல்லாக பெயின் அரளி செடி பாடுறா.
ரொம்பவே செம்மையான ஒரு இடங்க.
இதாண்டா அரளிக்காய்.
போயிட்டுருக்கோம்.
இதை சாப்பிட்டா
யானைகள் இருக்கு.
அப்புறம் கட்டிருக்கு கோயில்.
ஏ அது பெருமாள் கோயில்டா அப்படின்னா. ஆமாடா. அப்பா நான் தேடி வந்த இடம் இருக்கு.
எங்க செத்துருவேன்.
குளிக்க போகிறேன்.
இதுல குளிச்சீங்கன்னா
மூஞ்சாத கழுவ வேண்டாம்,
தண்ணி வந்துருமுடா, தண்ணி வந்துருமுடா. தண்ணி வந்து இந்த வழி இருக்கு பாருங்க.
தண்ணியெல்லாம் வராது.
கால் கையால் சொல்ல
இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கு இந்த தண்ணியை பார்க்கறதே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என் மூஞ்சி கொஞ்சம் அடிப்போம்.
ஒன்றும்.
ஆவா
மூஞ்சி கழுவிக்கோ.
சத்தியமாக முடியல. கை காலெல்லாம் அப்படியே கீறி வச்சு நல்லா எரிச்சலாக இருக்குங்க.
மழை தண்ணியாண்ணா இது?
நல்லா செம்ம சில்லுன்னு இருக்கு தண்ணியா.
தண்ணி சொல்லுங்க. மழை தண்ணியாக வருது.
நினச்சேன்டா மேலே இருக்கவங்க தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்க. ஆமா, இந்த தண்ணி பாருங்க எவ்வளோ தூரம் தேங்கி அதுக்கப்புறம் தான் கீழே போகணுன்ட்டு இவ்வளோ தூரம் கட்டி வச்சிருக்காங்க. நல்லா இருக்குங்க. மறுபடியும் மேலே போய் பார்க்கலாம். தாங்க ஏறணும். செருப்பு வேறு கொஞ்சம் வழுக்குதுங்க. அஞ்சு ஏறி தாங்க போகணும்.
ஏய் அங்க ஒரு அங்க பாரு என்ட்ரன்ஸ்.
ஏற முடியலங்க, வழுக்குது. எவ்வளோ தூரம் ஏறி போயிட்டுருக்கோங்க. மேலே என்ன இருக்குன்னு தெரில. ஆனால் இவ்வளோ தூரம் தண்ணி இங்கே தேங்கி வச்சிருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குங்க. ஆ முருகனா
முருகனை செதுக்கிருக்காங்க. ஏய் அங்க ஒரு மண்டபம் வந்துருக்குண்ணே. அங்க பாரு,
நம்ம அதுல தானே வந்தோம்.
அங்கேருந்து வந்தோம்.
ஆமா,
ஆமாம்,
எப்படி அங்க ஒரு இடம் இருக்கா?
முருகனை செதுக்கி வச்சு சூடமத்தி கும்பிட்டுருக்கானுங்க.
அங்கிருந்து தானே வந்தோம்.
வாப்பா,
பாரு, நம்ம இருந்து நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கு.
ஐயோ பாருங்க,
இங்கேருந்து பார்த்தா டோட்டல் ஊரே தெரியும்.
திருச்செங்கோடு மலை பாடுறா அங்கே இருக்குங்க.
ஏய் அது காலேஜ் தானே?
திருச்செங்கோடு மலை வர்றா டேய்.
எங்க?
அதான் பின்னாடி இந்த இதுக்கு பின்னாடி அங்க இந்த ஒரு சின்ன மலைக்கு பின்னாடி இருக்குது பாரு, திருச்செங்கோடு மலை.
அதான்
இது என்ன இடம்னே தெரியலங்க. எந்த சாமியார் கோட்டைன்னு தெரில. ஆஞ்சநேயருங்க.
College school
ஆஞ்சநேயருக்கு இந்த இடத்துல இவ்வளோ பெரிய கோட்டைங்க.
இதுதான் காலேஜ் தெரியல, இவ்வளோ பெருசா இருக்கு. உங்க காலேஜோ?
கோயில்.
பல கோட்டைகள் இருக்குங்க. இடிஞ்சு போன மண்டபங்கள் இருக்குது.
கோயில். உங்க காலேஜ் இங்க இருந்து தெரியும் தான்ப்பா.
அந்த கோயிலுக்கு போயிட்டு நம்ம அங்கே போகலாங்க.
உங்க காலேஜ் தெரியும்.
இந்த இடம் அங்கே ஒரு கோட்டை இருக்குது, இங்கே ஒரு மண்டபம் இருக்குது, இங்கே சில கோயில்கள் இருக்குது. அங்கேயும் போய் பார்க்கலாம்.
சங்ககிரி தான் இது. அப்படி அங்கிருந்து வந்தோம்ல திருச்செங்கோடு வழி தான் அது. அதாவது அங்க திருச்செங்கோடுல இருந்து வந்தோம்ல அந்த வழி தான் அது. அதுல வந்து இப்படி வந்து இந்த வழியா வந்தோம்ல.
இங்க பாருங்க, குழிகள் அமைச்சிருக்காங்க. எதுக்குன்னு தெரில. தெரிஞ்சவங்க வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து பாக்ஸாக கட் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இந்த இடத்த சுற்றியும் ஏதாவது இந்த மாதிரி பள்ளங்கள் தோன்றதுக்கு முயற்சி பண்ணலாம்னு நினைக்கிறேங்க.
தண்ணிண்ணா
இங்கே பாருங்கள், இங்கேயும் இருக்குது.
எங்கடா தண்ணி?
இங்க யாரும் கை தூக்கிட்டு வந்துருப்பாங்க.
எவ்வளோ பேர் இருக்காங்க. இல்லைடா, இது என்ன ஒரு அட்ராசிட்டினா, இந்த குரங்கு அப்படியே அப்படின்னு வருது. குரங்கு வந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிட்டு வச்சிருந்தது. இப்போ வந்து ஒரு ஃபன்னு கஷ்டப்பட்டு வீட்டில் இருந்து இல்லை சப்பாத்தி
வேணாம், எதுவும் எடுக்காத. சப்பாத்தி வேணாம், மூடிட்டு.
இப்பன்னு பார்த்தா
சப்பாத்தி கீழே இறங்கும் போது நம்ம சாப்பிட்டுக்கலாம். மரியாதை சிப்பம் போடுறா.
வெறும் சப்பாத்தி மட்டும் தாங்க இருக்கு. சப்பாத்தி வாங்கினோம். சப்பாத்தி கஷ்டப்பட்டு வீட்டிலேருந்து சுட்டு எடுத்துகிட்டு வந்தா, இதை போடுறா ஜிப்பு போடுறா. வீட்டிலேருந்து கஷ்டப்பட்டு சுட்டு எடுத்துகிட்டு வந்தா அந்த குரங்குங்க பாதியோட அந்த கவர் சத்தம் கேட்ட உடனே அது பிடுங்கிட்டு போயிடுச்சு. இப்போ எதுக்கு சிரிக்கிறோம்னா கஷ்டத்தில் இருக்கும். கஷ்டத்தில் பசியில் பைத்தியம் முடிஞ்சு சிரிச்சுக்கிட்டு.
வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் பைத்தியம் முடிச்சிருச்சு. சாப்பாடு முறுக்கு பாக்கெட் வச்சிருந்தா அதையும் பிடுங்கிக்கிச்சு, சப்பாத்தி கொண்டு வந்தால் அதையும் பிடுங்கிக்கிச்சு, ஜாம் பாக்கெட்டு கிசான் ஜாம் அதையும் பிடுங்கிக்கிச்சு. என்ன பண்ணுறது, கொன்னுடுச்சுங்க.
பக்கத்துல இப்பதான் குரங்கு முடிக்கிட்டு இருக்காங்க அவங்க.
பசங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க, பூரா குரங்குங்க துரத்தி துரத்தி குடு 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 அப்படிங்குது. நாங்களாம் கீழே இருந்து இதுக்கு நேர்ந்து விட்டுருக்கோமா, இதெல்லாம் கீழே கொண்டு வந்து விடணுங்க, அடிச்சு சாப்பிட்டாங்க. ப்ளூ கிராஸ் இதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறீங்க. எங்களை மாதிரி மிருகங்களுக்கு பல ஆபத்து இருக்குது இந்த நாட்டில், கொஞ்சம் காப்பாற்றுங்க மனுஷங்க கிட்ட இருந்து. டேய் வச்சுட்டு போடா, டேய் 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 உன்னதான் ஹெல்மெட் வச்சுட்டு போடா, அதில் ஒன்றும் இல்லைடா,
ஏ எடுக்காதடா எடுக்காதடா, அதுல அதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா. அது ம்
ஒன்றும் இல்லைண்ணா, கொடுத்தா பரவாயில்ல. எடு விடுடா,
இவர் தான் ரைடரு. எங்க வண்டியை வரும்போது ஓட்டிட்டு வருவாரு.
அதில் இல்லைடா ஒன்றுமே, ஒளியாக வச்சுருக்காங்க.
இதை தானே நிறையா வச்சிருந்தீங்க.
டேய் அதே ஹெல்மெட்ல சுச்சு போகுதுடா, அங்கே பாடுறா,
இல்லை இல்லை
ஏ ஒண்ணு போயிருச்சு.
ஒன்றுக்கு போயிருச்சுடா. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க இதெல்லாம் வச்சுக்கிறேன்.
இல்லடா.
ஒண்ணுக்கா
ஒன்று அங்கே என்னது பார்க்குறது, செய்யறது செஞ்சுட்டு பார்க்குறேன்.
நீ தான் கொண்டு வரணும் ஹெல்மெட்.
விக்கிதா அடிச்சு பிச்சிரும் உன்னை. குடு
ஓ அதுல ஒண்ணுமே இல்லைன்னு அது கன்ஃபார்ம் ஆனதான் அது போகும்.
உச்சி எடுத்து
அது கண்டுபிடிச்சிருச்சு.
ஏய் ஆமாண்டா,
அங்க பாரு மூஞ்ச. அப்படி பாரு.
குடு
அதெல்லாம் தராது.
குடு
அது கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுவா போயிடும்.
ஒண்ணுக்கு போச்சுண்ணே.
ஹெலிமெட்டை குடு, இல்லைன்னா உனக்கும் எனக்கும் இப்போ சண்டை.
நான் அந்த வியூ பாயிண்ட் போக போறேன்.
ஹெல்மெட் இப்படி பண்ணிட்டியடா, நல்லா இருக்கியா நீ?
ஏய் அது விட்டுட்டு போயிருந்தா அதுல ஒண்ணுமே இல்லைன்னு அது தெரியுதா?
சுரங்க பாதை ஆனா உங்களுக்கு தெரியுமா? தொலை வரீங்களா? சரி வாங்க சேர்ந்து தொலைவோம். நாங்கள் பார்த்தா உங்ககிட்ட சொல்கிறோம், நீங்கள் பார்த்தா எங்ககிட்ட சொல்லுங்க. ஓகேண்ணா. டேய் வாடா. நம்மக்கிட்ட வந்து சுரங்க பாதை எங்கே இருக்குன்னு கேட்குறாங்கங்க.
குடிநீர் குடிநீரா?
சுரங்க பாதை எங்கெங்க இருக்கு? நம்மக்கிட்ட குரங்கு பாதை தாங்க இருக்கு.
இவர் குடிநீர்
குடிநீருங்க,
நம்பர்லாம் பாதி நம்பர் வருக வேண்டிய முகவரி அப்படிங்கிறது
குடிநீர் எழுதியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ தண்ணி சுத்தமாக இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஏறா ஏதாவது சுரங்கம் இருக்குன்னு அந்த அக்கா சொல்கிறாங்க, பார்க்கலாம்.
இதா சுரங்கம்.
குளம்
நடுவுல
பெட்டிக்குள்ள விளக்கு அப்படிங்கிறியா?
இங்கே பாதை இருக்கு பாரு.
பாரேன் அப்படிங்கிறியா? இப்படி போனால் அந்த கோயிலுக்கு போயிடலாம் மட்டும்.
இது தெரியாமல் அந்த குரங்குக்கு பயந்து ஓடி.
என்ன சண்டை
<laughs> இவன்
இப்படி பண்ணிட்டீங்களா?
ஏன்டா தூக்கலன்னா நீ அங்கேயே குரங்கிட்ட மாட்டிருப்ப.
நல்லா தான்டா இருக்கு.
நல்லா தான் இருக்கு இந்த இடத்துல இருக்கு. பாறை நிலையில இருக்கு. என்ன கொண்டாடுற அப்படின்னு நல்ல சத்தத்துக்கு இல்லாம போட்டு
என்னதுடா அது? நீ சொல்
இருக்கு இருக்கு வாங்கடா.
இருக்கா?
பாறையா
அப்ப
கீழே போகக்கூடாது.
மேலே போவியா? இங்கே பாரு, இவங்க போகிறதான் கரெக்டான பாதைன்னு நினைக்கிறேன் நான்.
எங்கிட்ட அதில் போற?
டேய் எங்கடா அங்கே போயிட்டுருக்க?
பாதை இருந்தா நீ சொல்லு, நான் வரேன்.
காட்டு மிராண்டி. இந்தா வரேன்டா, வெயிட் பண்ணுறா.
வந்தாச்சு.
இது புடுறா, நான் ஏறுற வரைக்கும் வீடியோ ஏறினதுக்கப்புறம் கொடுறா. கொடுங்க, ஹெல்ப் பண்ணுமா?
ஹெல்ப் ஆனது நான் ஏறிடுவேன்னு நினைக்கிறேன்.
வாங்க. நாங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஒரு ஸ்குவாடு போட்டு ஒரு சுரங்க பாதையை தேடிட்டு இருக்கோங்க. நல்லா இவனால தாங்க ஏற முடியல. உன்னால் ஏற முடியுமா? வாங்க வாங்க,
வேற கிறிஸ் மாதிரி பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
வந்துட்டேன்டா. ஆ ஓய், இதுல இருந்து நம்ம ஏறணும். இப்போ நம்ம அந்த பேர்கிள்ஸ் கூட நம்மளை காப்பாற்ற முடியாதுங்க. ஆல்ரெடி
ஆனா ஏறினா இப்படி கொண்டு போய் மாட்டி விட்டீங்கன்னா
நான் ஒரு பெரிய ட்ரெக்கர்லாம் இல்லைங்க, ஜஸ்ட் ஒரு Explorer, அவ்வளோதாங்க. வந்துடுவேன் வந்துடுவேன், கவலைப்படாதீங்க பேர்கிள்ஸ். அவர் ஜேம்ஸ் பாண்ட் சீக்கிரம் வந்துடுவார், கவலைப்படாதீங்க. குச்சி எடுக்காதீங்க, கடிச்சிட போகுது.
வாழ்க்கையில யூனிவர்சல் ஓப்பன் ஏறினது இல்லை, இனிமேட்டு ஏற மாட்டேன். எல்லாம் உயிரோட கீழே இறங்கணும். அதுக்கு
எப்படிண்ணா எக்ஸ்பீரியன்ஸா? சூப்பராக நடந்து வரீங்க, சூப்பராக நடந்து வரீங்க.
எப்படி தம்பி?
சமண்ணா சமண்ணா, உங்கள் வயசில் என்னால் ஏற முடியுமான்னு தெரில.
யார் முடியாது தம்பி.
அது உண்மைதான்.
எங்க தம்பி சொல்ற மாதிரி கண்டுபிடிங்க.
ஆமாண்ணா. அண்ணா இங்கே பாருங்களேன், தமிழ் கல்வெட்டு எவ்வளோ இருக்குன்னு. ஏ மாப்பிள்ள இங்கே வந்து பாரு, தமிழ் கல்வெட்டு பிராமி எழுத்துண்ணா வர்றதுதாங்க இந்த இடத்துல பாக்ஸ் பாக்ஸாக செதுக்கிருக்காங்கன்னு இந்த அறிவாளியோட கண்டுபிடிப்பு. கடலக்காயை காய வைக்கிறதுக்கு என்னடா பண்ணியிருப்பாங்க?
அங்க ஒரு பாக்ஸ் ஆப்ல கட்டிருக்காங்க, அதுதான் கலந்து காய.
ஆமாம், பாக்ஸ் ஷேப்பில் வந்து பாறையை செதுக்கி அதில் மணக்கட்டு கடலக்காய் காய வைப்பாங்க.
இதாடா சொன்னீங்க, இதான்டா சொன்னீங்க.
கீழே விளைஞ்ச தூக்கிட்டு வந்து மலை மலைச்சு காய வைப்பாங்க. இது பாருங்க, இது வந்து ஒரு தண்ணி தேங்குற இடங்க. நல்லா தெரியுதுங்களா? இது ஒரு தண்ணி தேங்குற தொட்டி. டேய் இது ஒரு தண்ணி தேங்குற இடம்டா.
மழைநீர், அதாவது இது நீர் மேலாண்மைக்கு இவங்க ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவே இருந்திருக்காங்க. ஒரு தண்ணி மழையில் பேஞ்சு அந்த தண்ணி போகுது அப்படின்னா எப்படி போயிருக்கு பாருங்களேன். இந்த வெங்கச்சங்கல் ரேகைன்னு சொல்லுவாங்கள்ல, வெங்கச்சங்கல் ரேகை பாருங்க எப்படி ஓடி இருக்குன்னு. நீர் மேலாண்மைக்கு தண்ணி போனால் கரெக்டாக அவங்க ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக கரெக்டாக போட்டிருக்காங்க பாருங்க. நிறைய மண்டபங்கள் இருக்குங்க பாலடைஞ்ச நிலமையில. முன்னாடி ஒருத்தர் இருக்கார், அவர் போய் கேட்கலாம். எதுக்கு கீழேயா? அந்த இடங்களா? அந்த லாஸ்ட்டில் இருக்க அந்த அதுங்களா? ஓகே போகிறாங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல இருந்து அந்த மண்டபத்துக்கு போகிறதுக்கு வழி இருக்கான்னு நான் பார்த்துட்டு இருக்கப்ப தான் தெரிஞ்சுது இந்த இடத்துல ஒரு இது இருக்குன்ட்டு. இங்கே ஒரு குகை இருக்கு, வா. என்ட்ரன்ஸ் இருக்கு, ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. இந்த என்ட்ரன்ஸ், ஏ ஆமாடா, என்ட்ரன்ஸை கண்டுபிடிச்சிட்டேங்க. சிறிய பாறை துளைக்குள்ளே வந்தால் தாங்க இப்படி ஒரு இடம் இருக்குது.
ஏய் கல்வெட்டு இருக்கா?
இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஈஸியான ஒரு இது இருக்குங்க.
மறைஞ்சு போயிடுச்சு.
சரியாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தாங்க நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள் 3 பேரை வந்து தூக்கில் போட்டிருக்காங்க. அந்த இடம் British ஆட்சியில் இருக்கும்போது தூக்கில் போட்டிருக்காங்க. இப்போ அந்த இடத்துக்கு போய் நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து வெளியே வந்து கரெக்டாக அந்த ஏரியாவுக்கு போகணுங்க.
மச்சான் இங்க குரங்கே இல்லடா, குரங்கே இல்லை.
அது இடம் பார்த்துக்கிட்டா ரொம்பவுமே ஹிஸ்டாரிக்கலான பிளேஸ் ஒன்றுங்க. இந்த இடத்துல தான் வந்து தீரன் சின்னமலையை தூக்கிலிட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்கே இருக்க பீப்புள் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். பட் இந்த மண்டபமா இன்னொரு மண்டபமான்னு தெரில. நல்லா தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா கோட்டை அங்கே இருக்குங்க. கோட்டை மதில்லாம் அந்த சைடு இருக்குது, கோட்டை மதில்லாம் அந்த சைடு இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து தனியாக வச்சுருக்காங்க. அதனால் இதுதான் நினைக்கிறேன். என்னென்னு பார்க்கலாங்க.
ஏங்க படி இருக்குண்ணா.
என்னடா அந்த என்ட்ரன்ஸே இவ்வளவு தூரம் காட்டுது எனக்கு.
படி அங்க பாரு, படி இருக்கு பாரு.
படியாது.
படி இந்த சைடு இருக்குடா.
நான் கண்ணா பின்னான்னு செருப்பை கழட்டி விட்டு அடிச்சுட்டு போயிடுவாங்க. கண்ட்ரோல் இல்லாம,
அவன் இறங்கி வந்தான் பாரு. இங்கிருந்து பார்த்ததுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு? எவ்வளோ சாமி எனக்கு.
கண்ட்ரோலே வந்துச்சு காலு.
இந்த பக்கம் ரெட்டை கட்டு போலடா.
இங்கே பாருங்க, டோருக்கு அந்த இது இருந்திருக்குங்க.
இதுவே 2-3 கிலோ மேலே வரும் போலயே. ஒன்று
எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்க டோர்லாம் கண்டிப்பாக திருடிட்டு தாங்க போயிருக்கணுங்க.
திருடிட்டு வாங்க கடைக்கு தான்.
வழியில் இதெல்லாம் திருடிட்டு தான் போயிருக்கணும். ஸோ ஓகேங்க, இதாங்க இந்த கோட்டையோட என்ட்ரன்ஸ், மேல் இதோட என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கீழே இறங்கிட்டு நான் உங்களை விளாக கண்டினியூ பண்ணுறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோட்டை எப்படியோ கடைசியாக இறங்கி முடிச்சிட்டோங்க. கோட்டை இதில் முன்னாடி இருந்து கிளம்பி முடிச்சிட்டோம். கொஞ்சம் தூரம் அப்படியே முன்னாடி போனால் நம்ம கோட்டை வாசலோட என்ட்ரன்ஸுக்கு போயிடுவோங்க. இந்த கோட்டையோட பிளாக் எப்படி இருந்தது அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கோட்டைகளை பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் தமிழ்நாட்டில் இருக்க கோட்டைகளை போய் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களது universal traveler. Bye bye.